ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எப்படி அழகாக சூப்பராக வந்திருக்கு பாருங்களேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆவி பறக்க பறக்க சூப்பராக இருக்கு பாருங்க.
நல்லா சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும்.
ஸோ கொஞ்சோண்டு ஒரு பீஸ் கொடுமா, சாப்பிட்டு பார்ப்போம்.
காய்களோட சாப்பிட்டு
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட போகிறேன், கொதிக்க கொதிக்க. ஆ super super friends. So நீங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள், குழந்தைகளுக்கு நல்லபடியாக கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோம் அப்படின்னா பாஸ்தாவில் ஒரு ஒரு சூப்பர் ரெசிபி செய்ய போகிறோம். ஸோ அந்த ரெசிபியை வந்து அம்மா வந்து செய்கிறாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து எவ்வளோமா வைக்கணும் ஊற்றணும்?
நாலு டம்ளர்
நாலு டம்ளர் போடணும். ஸோ வந்து பாஸ்தா பார்த்தீங்கன்னா பாஸ்தா எந்த அளவுக்கு எவ்வளோ போடணும்?
நம்மளுக்கு தேவை சாப்பிட்றது எத்தனை பேர்? ரெண்டு. இது வந்து ரெண்டு பேர்த்துக்கு உள்ளது போடுறேன். ரெண்டு கை
ஓகே ஓகே இது வந்து நம்ம ரெண்டு பேருக்குள்ள அளவு போடுறோம். அளவுக்கு நம்ம பாஸ்தா அளவு போட்டுக்கணும். ஸோ இதை பார்த்துக்கோங்க. ஸோ இந்த குவான்டிட்டி வந்து ஒரு ரெண்டு மூணு பேருக்கு உள்ளதுக்கு,
ரெண்டு பேருக்கு உள்ளது
ரெண்டு பேருக்கு நம்ம வீட்டுக்கு தேவையான ரெண்டு பேர் இருக்கோம்னா அவங்களுக்கு தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா சுட வச்சுக்கிட்டு நீங்கள் பாஸ்தாவை போட்டுறணும்.
கொதிக்க வச்சு
கொதிக்க வச்சுட்டு நம்ம வந்து பாஸ்தா போட்டுறணும்.
அது நல்லா கொஞ்சம் நேரம் கையில் எடுத்து பார்க்கல வேகிற மாதிரி இருக்கும்.
ஓகே, நீங்கள் வந்து பாஸ்தா போட்டுட்டு வேகாத தன்மை மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்துடக்கூடாது. ஸோ தண்ணியில் போட்டு நல்லா கொஞ்சம் நைஸாக கொஞ்சம் ரப்பர் மாதிரி கொஞ்சம் இது மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஸ்டேஜ் எப்படி இருக்குங்கிறது காமிக்கிறேன். நல்லா நுரைச்சி வருது. ரொம்ப பொங்குற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து கொஞ்சம் டைம் ஆகும் இது வர்றதுக்கு.
அது பாட்டு ஊறட்டும், அது கொஞ்சம் நேரம் ஆகட்டும், அது ஓடிடணும்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்தா வந்து எப்படின்னா நீங்கள் நம்ம பாக்கெட்லேருந்து எடுக்கிறப்ப மஞ்சள் மஞ்சள்னு இருக்கும். ஸோ தண்ணியில் போட்டதுக்கப்புறம் அந்த மாதிரி உடையணும். இந்த அமுக்கலை பாருங்களேன், ரெண்டாக பீஸாக பார்த்தீங்களா? அப்படின்னா ஓரளவுக்கு வந்து பாஸ்தா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ ஒரு சில பாஸ்தா வந்து இன்னும் கொஞ்சம் வேக வேண்டிய தன்மை இருக்குது. மஞ்சள் மஞ்சள் அது கொஞ்சம் வெள்ளட்டின்னு மாறணும்.
தண்ணி
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து கரண்ட் அடுப்பு நம்ம ஆஃப் பண்ணியாச்சு. ஸோ ஆஃப் பண்ணதுக்கப்புறம் அந்த சூட்டோட இதுலேயே கொஞ்சம் நேரம் வச்சுட்டோம் அப்படின்னா அதுலேயே கொஞ்சம் நேரம் வேகும். ஸோ அதனால் அதை அப்படியே வச்சுருப்போம். ஸோ நம்ம அடுத்து நம்ம அடுப்பில் போய் பார்ப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் சமைக்கிற உள்ள பாஸ்தாவில் இந்த அளவுக்கு காரட்டு காரட்டு எவ்வளோ அளவு எடுத்துக்கணும்?
ஒரு கரண்டி
ஒரு காரட்டு, ஒரு கொஞ்சம் பெரிய காரட்டை எடுத்துக்கோங்க.
ஒரு ஐம்பது கிராம் இது முட்டைக்கோஸ்,
ஐம்பது கிராம் முட்டைக்கோஸ் எடுத்துக்கணும்.
குடமிளகா கொஞ்சம்,
குடமிளகா வந்து நம்ம வேணுங்கிற அளவு எடுத்துக்கலாம்.
பச்சை பச்சை மிளகா ஒன்று, பெரிய மிளகா இருந்தால் ஒரு மிளகா, ஒரு ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம்,
வெங்காயம் எத்தனைங்க? பெரிய மிளகா வந்து ஒரு மிளகா, பெரிய வெங்காயம் வந்து ஒரு ஒரு வெங்காயம் எடுத்துக்கலாம்.
கொஞ்சமாக இஞ்சி கொஞ்சம் நறுக்கி வச்சது, கருவேப்பிலை வந்து கருவேப்பிலை, புதினா, மல்லி.
கொஞ்சோண்டு இஞ்சி. ஸோ ஓகே, கருவேப்பிலை புதினா மல்லி அது கொஞ்சம் நம்ம கை வேணுங்கிற அளவுக்கு எடுத்துக்கலாம். ஸோ கருவேப்பிலை புதினா மல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேஸ்ட்டுக்காக நம்ம எடுத்துக்கிறது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடுப்பை வந்து பற்ற வைக்க போகிறோம்.
ஸோ வந்து சட்டியில் வந்து நம்ம வந்து இப்போ ஒவ்வொரு ஜாமானாக சேர்க்க போகிறோம்.
காய் இப்போ நல்லெண்ணெய் காய்ங்க,
ஸோ இப்போ வந்து நல்லெண்ணெய் வந்து இப்போ சேர்க்க போகிறோம்.
நல்லா சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே, நல்லெண்ணெய் வந்து சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கரண்டி அளவுக்கு இந்த அளவு தேங்காய் இது நல்லெண்ணெய் எடுத்துக்கணும். சார் தேங்காய் எண்ணெய் இல்லை, நல்லெண்ணெய்.
காய் வதக்குற அளவுக்கு கொஞ்சம் ஊற்றிக்கிறோம்.
ஓகே, ஒன்றரை கரண்டி ஊற்றிக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து காய் வந்து வதக்க போகிறோம். வதக்கிறதுக்காக நம்ம வந்து இது எடுத்துக்கிறோம்.
இது வந்து பெரிய சீரகம்
ஸோ இது வந்து பெரிய சீரகம்.
கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு.
ஓகே, இது டேஸ்ட்டுக்காக. இன்னொன்று டைஜஷனுக்கும் சீரகத்தை பொறுத்தவரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கடலை பருப்பு. கடலை பருப்பு பார்த்தீங்கன்னா கையில் இந்த அளவுக்கு எடுத்துக்கணும். ஓகே,
இதுக்கப்புறம் கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டு, அப்புறம் வெங்காயம் சீரகம்,
ஸோ ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் வந்து சீரகம், அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் ஒரு ப நறுக்கி வச்சு அந்த பச்சை மிளகா போடணும் காரத்துக்கு,
அப்புறம் கொஞ்சம் இஞ்சி.
அப்புறம் கொஞ்சம் இஞ்சி.
பெரிய வெங்காயம் ரொம்ப வதங்கணும் தேவையில்லை, கொஞ்சம் லேசாக கண்ணாடி பதம் வந்தால் சாப்பிடவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே, ஸோ பெரிய வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப வதக்கிடக்கூடாது. ஒரு நடுத்தரமாக ஒரு கண்ணாடி பதத்தை நம்ம வந்து வதக்கணுமா.
இப்போ காரட்டு போட்டாச்சு.
ஓகே, காரட்டை வந்து நம்ம சேர்த்துருக்கோம்.
அடுத்து முட்டைக்கோஸ்
ஓகே, அதே மாதிரி அடுத்து முட்டைக்கோஸ் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் போட்டு நம்ம வதக்க போகிறோம். காய் வதக்கிறதோட நம்ம கொஞ்சம் ஒரு கரண்டி அளவு உப்பு போடணும்.
உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கணும்.
ஸோ உப்பு வந்து நம்ம வீட்டுக்கு அளவுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கு ஏற்ற மாதிரி தேவையான அளவு சேர்த்துக்கிட்டால் போதும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ அதோட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாஸ்தா பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக வந்துருச்சு. ஸோ அதோட அளவு பீஸ் பாருங்கள், நல்லா நல்லா பிக் சைஸாக வந்துருச்சு பார்த்தீங்களா, தண்ணியில் ஊறினோடனே. ஸோ இந்த மாதிரி பெருசாக வரணும். ஸோ வந்து அந்த மஞ்சள் பதம் வந்து போய் நார்மல் ஒயிட் கலரில் இப்போ வந்துருச்சு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் அது புதினா,
அதே மாதிரி இது புதினா.
மல்லி
ஓகே, இது மல்லி. புதினா, மல்லி, கருவேப்பிலை எல்லாம் போடுறப்ப இதோட டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இது பார்த்தீங்கன்னா நம்ம கறி மசாலா பட்டைப்பொடி எடுத்திருக்கோம்.
சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன்.
இது என்னதுமா?
இது வந்து மேகி பவுடர் ஒரு ஸ்பூன்.
ஓகே, மேகி பவுடர் வந்து நம்ம ஒரு ஸ்பூன், நம்ம பாக்கெட்டில் வாங்குறோம்னா அந்த மேகி பவுடரோட ஒரு ஸ்பூன் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ஒரு டம்ளர் தண்ணி வந்து இதில் சேர்க்க போகிறோம்.
கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடணும்.
ஓகே, ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம மூடி வச்சிட்டோம்னா அந்த ஹீட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், எடுத்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு காய்கறி நல்லா இதாகிடுச்சு. அதேமாரி நம்ம பாஸ்தாவுமே நல்லா எடுத்தாச்சு, நல்லா வெந்திருக்கு, நல்லா சூடாக தான் இருக்குது. ஓகே, ம்
இதை கொஞ்சம்
ஸோ கிண்ட போகிறோம், அதெல்லாம் சேர்த்து ஒன்றா கிண்ட போகிறோம். இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா பாருங்களேன், உள்ள உள்ள தண்ணி பூரா நல்லா வத்திருச்சு. ஸோ அந்த வத்துற அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். முக்கியமாக அது பிடிச்சிடாமல் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா வற்றி ஓரளவுக்கு கரெக்டாக நல்லா ஓகே.
உப்பு வேணும்னா பார்த்து போட்டுக்கிறணும்.
அதே மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு உப்பு உரப்பு ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி தேவைப்படும். ஸோ அதனால் வந்து குழந்தைகள் சாப்பிட்ற மாதிரி இருந்தால், பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால்.
குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி பார்த்து, இது வந்து பிள்ளைங்க தான் சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுங்க. இது அது மாதிரி போட்டுக்கிறோங்க. தேவை
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எப்படி அழகாக சூப்பராக வந்திருக்கு பாருங்களேன், எல்லாமே காய்கறிகள் எல்லாமே.
நல்லா வந்துருச்சு. இதோட அடுப்பை வந்து அமர்த்திடணும்.
ஓகே, இதுக்கு மேலே
உங்களுக்கு தேவைன்னா ஒரு உப்பு, இது காரம் சாப் குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி பார்த்து போட்டுக்கிறோங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆவி பறக்க பறக்க சூப்பராக இருக்கு பாருங்க.
நல்லா சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும்.
ஸோ கொஞ்சோண்டு ஒரு பீஸ் கொடுமா, சாப்பிட்டு பார்ப்போம்.
காய்களோட சாப்பிடு,
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட போகிறேன், கொதிக்க கொதிக்க. ஆ super super friends. So நீங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள், குழந்தைகளுக்கு நல்லபடியாக கொடுங்க. ஸோ கொஞ்சோண்டு ஒரு பீஸ் கொடுமா, சாப்பிட்டு பார்ப்போம்.
காய்களோட சாப்பிடு.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட போகிறேன், கொதிக்க கொதிக்க. ஆ super super friends. So நீங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள், குழந்தைகளுக்கு நல்லபடியாக கொடுங்க.